ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவுக்கு பெரிய ஒரு சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நடிகை தான் ஜோதிகா. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் 50 மேல் படங்கள் நடித்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய இடத்துல இருந்தவர் தான் 28 வயதுல சூர்யாவை கல்யாணம் செய்துவிட்டு கொஞ்ச நாளைக்கு சினிமாவை விட்டே ஒதுங்கியிருந்த ஜோதிகாவை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு என்ன பேச போறோம்னா, இந்தியில இப்போது அவங்க கொஞ்சம் கால் வச்சிருக்காங்க. அதுக்கு அந்த இந்தியில கால் வச்ச பிறகு நம்ம தமிழ் சினிமாவையும் தமிழ்நாடையும் கொஞ்சம் குறைச்சலாக பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு தெளிவாக இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். ஜோதிகா மேடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவை குறைச்சு மதிப்பிட வேண்டிய என்ன காரணம் அப்படி வந்து போச்சு. கொஞ்ச நாளைக்கே ஜோதிகா வந்து நிறைய வம்பிழுக்கிற வேலையா தான் இழுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க சில விஷயங்கள்ல வந்து நியாயமா செயல்பட்டாலும் இப்போது சினிமா விஷயங்கள்ல பார்க்கும்போது அவங்க பேசினது முழுக்க முழுக்க தவறான ஒரு டெடிகேஷனாக இன்னைக்கு காணப்படுகிறது. அது மிகப்பெரிய ஒரு வருத்தமும் நமக்கல்ல, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே அந்த வருத்தம் கொடுக்கும். ஜோதிகாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் கொடிகட்டு பறக்கலையா? ஜோதிகாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் உலகத்தரம் வாய்ந்த சினிமாவில் நடிக்கலையா? அவர் நடிக்காத படங்களா உண்டு? அப்படி தமிழ் சினிமாவின் கொடிகட்டு பறந்தவர் ஜோதிகா. தமிழ் நடிகர்களில் முன்னணி நடிகர்களில் இருந்து எல்லா நடிகர்களுடன் படம் நடித்து எல்லா படங்களை கிட்டு கொடுத்த ஜோதிகா என்ற நடிகையை நமக்கு எப்பேற்பட்ட இதாக தெரியும். அப்பேற்பட்ட ஒரு நடிகை தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து குறை சொல்வதை கேட்டுட்டு நம்மளால் சும்மா இருக்க முடியுமா? அதுதான் இந்த பேச்சு. இந்த இண்டஸ்ட்ரியை வந்து அவங்க வந்து தரைக்குறைவாக பேசியிருக்கிறார். இது ஒருதலை பட்சமாக பார்த்தால் அவங்க மேல் சில நியாயங்கள் கருதி கொண்டு ஒரு சில விஷயங்களுக்காக வேண்டி இதை சொல்ல இருக்கலாம். உங்களுக்கு தமிழ் சினிமா என்ன கொடுத்தது? உங்களுக்கு தமிழ் சினிமாவில் என்ன மாதிரி ஒரு பொசிஷனை உங்களுக்கு கொடுத்திருந்தது? அதைத்தான் நீங்கள் சிந்திச்சிருக்க வேண்டும். அப்படி சிந்திக்காமல் தரைக்குறைவாக அங்கே போய் இங்கே தமிழ் இண்டஸ்ட்ரியில் எனக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, பெரிய அளவில் வாய்ப்புகள் அமையவில்லை, நான் எதிர்பார்த்தது போல எனக்கு சினிமா அங்கே நல்ல சக்சஸ்ஃபுல்லாகவில்லை என்று நீங்கள் இந்தி சினிமாவை உசத்தி பேசினீர்களே, இந்தி சினிமாவா உங்களுக்கு வாழ்க்கை போட்டது? இந்தி சினிமாவா உங்களுக்கு சோறு போட்டது? தமிழ் சினிமா தாங்க. நீங்க 50 மேல் படம் நடித்திருக்கீங்க. 50 மேல் படங்கள்ல வந்து 40 படங்களை நீங்க கெட்டு படமா தான் கொடுத்திருப்பீங்கன்னு அடிச்சு சொல்வேன். ஏன் வரிசைக்கு நம்ம எடுத்து பார்ப்போம், உங்களுடைய படங்கள் எல்லாம் அத்தனையுமே கெட்டு கெட்டு படங்களா தான் இருக்கும். அப்படி நீங்க தமிழ் சினிமாவில் ஒரு இண்டஸ்ட்ரி முகமாக இருந்தீங்க. தமிழ் சினிமாவில் பெரிய ஒரு உலக சினிமா வாய்ந்த சினிமாக்களே நீங்க நடிச்சிருக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய படங்கள் உண்டு. ஏன் சொல்லப்போனா எத்தனை படங்களை நமக்கு சொல்லலாம், சொல்ல முடியுமா? குசிய போல ஒரு படங்களை நீங்க எடுக்க முடியுமா?
குசி ஒரு காதல் படமாக இருந்து பெரிய ஒரு ஹிட்டான படம் தான் குசி. திருமலை, இப்படி அடிக்கிட்டே போலாங்க. பூவெல்லாம் முன்வாசம், காக்க காக்க, இப்படி உங்களுக்கு நிறைய படங்கள் உங்களுக்கு உங்க புகழ்ச்சியை உச்சிக்கு தள்ளப்பட்ட படங்களாக இது இருக்கிறது. முகவரி, இப்படி சாந்தமான ஒரு காதல் படங்கள், இப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் நடிச்சிட்டு அங்க போய் தமிழ் இண்டஸ்ட்ரியில எனக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கல நீங்க சொல்லும் போது வந்து அதை எங்களால் கேட்க முடியுமா? அதை நம்பத்தான் முடியுமா? ஏன் இப்படி பேசுறீங்கன்னு தான் புரிய மாட்டேன். உங்களுக்கு ஒருதலை பட்சமாக சில விஷயங்கள் காயப்படுத்திருக்கலாம். அதற்காக ஒரு இண்டஸ்ட்ரியை நீங்கள் குறை கூறுவது தவறு. ஒரு சில விஷயங்களுக்கு உங்களுக்கு காயப்படுத்தி சில விஷயங்களில் நீங்கள் தள்ளப்பட்டு இருந்தால் அதற்காக வேண்டி தமிழ் இண்டஸ்ட்ரியை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு தவறாக பேசுவது தவறான ஒரு செயலாக நான் கருதி. ஏன்னா இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி தான் உங்களுக்கு இந்த உலகத்தை எப்படி என்று காட்டும். உங்களுக்கு ஊர் வந்து இந்தியா இருக்கலாம், மும்பையா இருக்கலாம், நீங்க எங்கிருந்து வந்தவங்களாக இருக்கலாம். ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து சோறு போட்டிருக்கு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து நிறைய இடங்கள்ல வந்து உங்களுக்கு தற்காப்புக்காக சில விஷயங்களை பண்ணி இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. உங்களுக்கு சினிமா அறிமுகமே இங்க தான் இருக்கு. இங்கதான் நீங்க கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில பெரிய ஒரு ஸ்டார் தான் நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க. பெரிய குடும்பத்துலதான் நீங்க இருந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் இந்த தமிழ்நாடு தான் உங்களுக்கு சொத்தாக கொடுத்திருக்கு. அந்த சொத்துக்கு அந்த இடத்துல வந்து நீங்க இங்கே வந்து சரி, அங்க எங்க நீங்க போனாலும் கூட நான் வளர்ந்த இண்டஸ்ட்ரி, என்னை வளர்த்தின இண்டஸ்ட்ரியும் திருமணம் செஞ்ச ஒரு உலகத்துல இருந்திருக்கேன். அந்த உலகத்தை நீங்க விட்டு கொடுக்காம பேசுறதுதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சிலைப்பட்ட முறைகளாக இருக்கும். அதை நீங்க தகர்த்து எறிஞ்சிட்டு உங்க விருப்பத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரி என்னவில்லாம நீங்க பேசி முயற்சி பண்ணிருக்கானா அதுக்கு எந்த விதமான அர்த்தமான எனக்கு புரியும். ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருக்க வேண்டும். அதை சொல்ல தகர்த்துட்டு நீங்க அங்க போய் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து தரைக்குறைவாக பேசி எந்த நடிகராக இருந்தாலும் சரி, தமிழ் இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் உங்களை மன்னிக்காது. இதுதான் முக்கியமானது. உங்கள்கிட்ட நியாயமான பல கருத்துக்கள், அரசியல் ரீதியான பல கருத்துக்கள் நீங்க முன்வை, அது நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு தரிசனமாக இருந்தால் தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான படங்களை கொடுத்ததை நீங்கள் மறந்திருக்க முடியாது, மறக்க முடியாது. சந்திரமுகி போல ஒரு படம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குமோ? அந்த கேரக்டர் உங்களுக்கு கிடைச்ச வேண்டிய கேரக்டர். ஆனா உங்களை நம்பி அந்த கேரக்டரை கொடுத்தாங்க. ஆனா முக்கியமா நீங்க அதுல என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில அந்த படமே உங்களை வச்சுதான் ஓடிச்சு. அப்படி உள்ள ஒரு படம், கதாபாத்திரம் எல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருந்த தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து நீங்க தரைக்குறைவாக பேச, எந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கிற இந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க தமிழ் இண்டஸ்ட்ரியை உங்களுக்கு மன்னிக்காது என்பதை தான் நான் சுட்டி காட்டேன். உங்கள் தனிப்பட்ட கருத்து அது உங்களுக்குள் இருக்க வேண்டும். உங்கள் இண்டஸ்ட்ரியை நீங்கள் சுட்டி காட்டுவதை நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டிருக்க வேண்டும். ஜோதிகா மேடம், இப்படி நீங்கள் சில விஷயங்கள்ல வந்து மாட்டிக்கிட்டு திணறி முழிக்கிறது உங்களுக்கு அது வாடிக்கையாகி போச்சோ என்னவோ தெரியல. ஆனா சில விஷயங்களை அப்படித்தான் நீங்க பண்ணிட்டு இருக்கேன்னு தான் தோணும். சரி, மீண்டும் இந்த ஜோதிகா பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. இந்த ஜோதிகா பேசியது சரியா அல்லது தவறா, அதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுச்சோ, இல்ல தமிழ் இண்டஸ்ட்ரியை பத்தி இப்படி எல்லாம் பேசியிருக்காங்களே, தரைக்குறைவாக அங்க போய் சுட்டி காட்டிருக்காங்களே, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. ஆனா நம்ம கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திக்கும் நம்மளது விடைபெறுவது உங்கள் பெஞ்சமின். வணக்கம்.